அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபைனல் ப்ரொவிஷனல் ஆன்சர் கீ எப்போ வரும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Final provisional list. So இந்த ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுக்கப்புறமா நமக்கு எல்லா ப்ராசஸும் நடக்கும். ஸோ நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ப்ராசஸ்ஸு, ஸோ அதுக்கப்புறமா நம்ம போய் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுற ப்ராசஸ்ஸு, இதெல்லாமே இதுக்கப்புறமா தான் ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸாக இருக்குது. ஸோ ஏன் டிஆர்பி இது டிலே பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். ஸோ ஒரு சில காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாராவது கேஸ் போட்டிருக்கலாம். ஸோ கேஸ் போட்டிருந்தா ஸோ கண்டிப்பாக டிஆர்பி பார்த்தீங்கன்னா இந்த டிலேக்கு உண்டான ஒரு ஒரு இதுவாக இருக்கும், காரணமாக இருக்கும். யாராவது கேஸ் போட்டிருந்தா ஏதாவது அகேன்ஸ்டாக இல்லை ஆன்சர் கீ சம்மந்தமாக ஏதாவது கேஸ். ஏன்னா நிறைய பேர் நம்ம பா கேட்குறோம், ஆன்சர் கீ நிறைய தப்பாக இருக்குது, ஆனால் ஃபைனல் ஆன்சர் கீழ அதெல்லாம் ஒன்றுமே கரெக்ஷன் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் இருக்கலாம். ஸோ இல்லை டிஆர்பியோடைய செகண்ட் லிஸ்ட் வருவதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கலாம். ஸோ செகண்ட் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா வேகன்சி அதிகமாக இருக்குது. ஸோ செகண்ட் லிஸ்ட்டு போட்டது போட்டதுக்கப்புறமா ஸோ அதுக்குண்டான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்ததுக்கப்புறமா ஸோ சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம், ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஸோ ரெண்டு காரணங்கள் தான். ஸோ இந்த ரெண்டு காரணங்களால தான் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஸோ ஒன்று, நமக்கு யாராவது கேஸ் போட்டிருந்தா நமக்கு டிலே ஆகும். ஸோ அது கண்டிப்பாக நான் டிஆர்பி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துலேயே அறிவிச்சிருவாங்க. ஸோ ஏதாவது ஒரு தடைகள் இருந்தால் இந்த வாரத்துலேயே நமக்கு அறிவிச்சிருவாங்க. ஸோ அதேமாரி additional list, additional C V list the T R B தயார் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா ஸோ அதை என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில், ஸோ இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குண்டான ப்ராசஸ் நடக்கும், அதுக்குண்டான ப்ரெஸ் நியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லையா டேரெக்டாக நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வாரத்தில் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு போட்டுருவாங்க. ஸோ ப்ரொவிஷனல் லிஸ்ட் இந்த வாரத்தில் நமக்கு போட்டாங்கன்னா ஸோ ஜன்வ அடுத்த அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேயே நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கவுன்சிலிங் வச்சு நமக்கு ஸ்கூல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் ரெண்டே ரெண்டு காரணத்தினால தான் டிஆர்பி பார்த்திங்கன்னா எப்போவுமே டிலே பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஸோ டிலே பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு கண்டிப்பாக காரணங்கள் இருக்கலாம். ஸோ காரணம் இல்லாமல் டிஆர்பி பார்த்திங்கன்னா டிலே பண்ணாது. எதுவுமே காரணம் இல்லைன்னா பத்து நாள்லேயே என்ன பண்ணோம்னா டிஆர்பி ப்ரொவிஷனல் லிஸ்ட் விட்டுட்டு நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் கிட்டே அந்த லிஸ்ட்டை ஒப்படைச்சிருவாங்க. அங்கே அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு கால் பண்ணி நமக்கு எப்படி அவங்க ரீச் பண்ணணுமோ அந்த மாதிரி ரீச் பண்ணி நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்காக கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். இதுதான் எல்லா எக்ஸாம்லேயும் நம்ம ஏற்கனவே நடந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம்லேயும் எல்லா எக்ஸாம்லையும் நடக்கிறது ப்ராசஸ் இதுதான். ஸோ இந்த நேரத்தில் இந்த வாரத்தில் ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலான்னா கண்டிப்பாக ஏதாவது டிஆர்பிலேருந்து ப்ரெஸ் நியூஸை எதிர்பார்க்கலாம். அது ஒன்று செகண்ட் லிஸ்ட்டுக்கு உண்டான ப்ரெஸ் நியூஸாக இருக்கலாம், இல்லையா ஏதாவது தடைகள் இருந்தால் அதுக்குண்டான ப்ரெஸ் நியூஸாக இருக்கலாம். ஸோ இல்லையா இல்லைனா டேரெக்டாக ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டே விட்றதுக்கு உண்டான ஒரு ப்ரெஸ் நியூஸாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வாரத்தில் கண்டிப்பாக இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். ஸோ யாரெல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு ஜென்ரல் கேண்டிடேட்ஸாக இருந்து யாரெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடச்சிரும். ஸோ இவ்வளோ நாள் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம். ஸோ இந்த நாட்கள் நம்ம இன்னும் பொறுமையாக இருந்து நம்ம கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுவோம். ஸோ வாங்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணிகிட்ருங்க. ஏன்னா அடுத்த பள்ளிக்கு போய் நம்ம மாணவர்களுக்கு நம்ம அடுத்த பொதுத் தேர்வுக்கு தயார் செய்யணும். ஸோ அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ நம்ம ஸ்கூல் புக்ஸ் வாங்கி ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணுறது, ஸோ எப்படி மாணவர்களுக்கு நம்ம நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம எப்படி காமிக்கிறது, ஸோ மாணவர்களுக்கு எளிமையாக நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறது, இப்போ பொதுத் தேர்வு வர்றது, இந்த பொதுத் தேர்வில் மாணவர்கள் இந்த பொதுத் தேர்வையே எப்படி எளிமையாக நான் அவங்க எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா மாணவர்களுக்காக ஒரு இந்த நேரத்தில் இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்குண்டான ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர், ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை நமக்கு நம்மளை நம்பி நம்ம வேலை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம நம் நம்மளால் மாணவர்களுக்கு ஒரு சில நல்லது நடக்கணும், நம்மளால் மாணவர்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு முறை நல்ல ஒரு முறை ஒரு கற்றல் கற்பித்தல் முறை கா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளை நம்பி என்ன பண்ணுறாங்கன்னா வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா மிஸ் பண்ணாமல் மாணவர்களுக்கு எவ்வளோ நமக்கு நல்லது செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லது செய்யணும். எவ்வளோ அளவுக்கு நம்ம நம்மளால் அவங்களுக்கு நாலேஜ் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாலேஜ் நமக்கு அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த சமுதாயத்தில் அந்த மாணவர்களுக்கும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு நம்மளை நம்ம பாடுபடணும். ஸோ அந்த வேலையை நம்ம இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஏன்னா சில பேர் ஸ்கூல் ஏற்கனவே ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செஞ்சுருப்பீங்க, நீங்களும் பாஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேர் ஸ்கூல் பக்கமே போயிருக்க மாட்டீங்க, ஆனால் பிஎட் முடிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ஒரு ஒரு சில பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம வருவோம். ஸோ இப்போ சில பேர் ஸ்கூல் போயிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு தெரியும் மாணவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. சில பேர் ஸ்கூல் போகாமையே இந்தமாரி வேறு ஏதாவது கம்பெனிலேயோ வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு பிஜிடிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த நேரம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வாரத்தில் நமக்கு கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் ஆன்சர் லிஸ்ட்டு உறுதியாக வரதுக்கு உண்டான வாய்ப்பு உள்ளது. ஸோ கண்டிப்பாக நமக்கு ப்ரொவிஷனல் ஆன்சர் லிஸ்ட் வரணும். இல்லைனா ஒன்று செகண்ட் லிஸ்ட் வரும், இல்லையா அடிஷ்னல் வேக்கன்சி லிஸ்ட் வரது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அடிஷ் அடிஷ்னல் வேகன்சி லிஸ்ட் வந்துச்சுன்னா நமக்கு ஸோ நமக்கு போஸ்டிங் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்தீங்களோ ஸோ உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அடிஷ்னல் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதனால் ஸோ டிலே ஆகுதுன்னா அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் டிலே ஆகுது. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு உண்டான ரிப்ளை நான் பண்ணுறேன். ஸோ அடுத்து யாரெல்லாம் ஃபை பாஸ் பண்ணாமல் இந்த பிஜிடிஆர்பி மிஸ் பண்ணிட்டீங்களோ ஸோ அடுத்த பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருங்க. ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, ஸோ ஒரு ஒரு சப்ஜெக்ட்க்கு என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம காணொலி நம்ம டீட்டெயிலாக போடுவோம். ஸோ யாரெல்லாம் புதுசாக பார்த்துட்டீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.